கல்யாண வீட்டு ஸ்டைலில் சூப்பரான பன்னீர் குருமா எப்படி செய்து பார்க்கலாமா? அதுக்கு ஒரு இரநூறு கிராம் அளவு பன்னீர் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு த வெங்காயத்தை பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து முந்திரி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். எடுத்து வச்சிருந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இதில் பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அதுவும் நல்லா வதங்கி வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு டீஸ்பூன் அளவு வெறும் மிளகாய்த்தூள், டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மசாலா ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நல்லா தண்ணியும் சுண்டிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய், முந்திரி, கசகசாவை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தா அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி கொதிச்சதும் இதில் புளிப்பு இல்லாத தயிர் ஒரு டீஸ்பூன், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் இதை ஆட் பண்ணுறதுனால நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் பன்னீர் சேர்க்கணும். என்னோட பன்னீர் வந்து ஓப்பன் பண்ணும்போது தான் தெரிஞ்சது கெட்டு போச்சு. பன்னீர் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. செம்ம யம்மியாக இருக்கும். இந்த புலாவ் சப்பாத்திக்கெலாம் ரொம்ப யம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.